amitshah இல்ல, எத்தனை கொம்பன் வந்தாலும் திமுகவை ஒன்னும் செய்ய முடியாது என சவடால் பேசிக் கொண்டிருந்தவர்கள் தமிழகத்திற்கான நிதி கொடுக்கப்படுவதில் திமுக அரசு மடைமாற்றம் செய்வதாக மத்திய உள்துறை அமைச்சர் amitshahவின் குற்றச்சாட்டு குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலே சொல்லாமல் விளம்பர திமுகவின் துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின் சிட்டாக எஸ்கேப் ஆகியிருக்கிறார். amitshah குறித்த கேள்விக்கே அஞ்சி நடுங்கி ஓடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் ஆளும் திமுக அரசு. அதற்கு காரணம் tasmac விவகாரத்தால் தான் என கூறுகிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே எதிர்க்கட்சிகளை விமர்சிப்பதை காட்டிலும் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பதையே திமுக தங்களது எதிர்ப்பு அரசியல் யுக்தியாக கையாண்டு வருகிறது. மேடை கிடைக்கும் போதெல்லாம் மத்திய அரசையும் பிரதமரையும் எதிர்த்து பேசி தங்களை சுயமரியாதை சித்தாந்தவாதிகள் என முன்னிறுத்திக் கொள்வதோடு தமிழகத்தை மத்திய அரசு அடிமையாக்க முயற்சிப்பது போலவும் தங்களால் மட்டுமே அதனை தடுக்க முடியும் என்பது போலவும் ஒருவித டிராமாவை நடத்தி வருகிறது திமுக. அது மட்டுமின்றி மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்படுவதாகவும் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதிகளை மத்திய அரசு தர மறுப்பதாகவும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறது திமுக அரசு. இந்த நிலையில்தான் சமீபத்தில் மதுரைக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் amitshah மத்திய அரசால் தமிழகத்திற்கு கொடுக்கப்படும் நிதியை மக்களின் நலனுக்காக செலவிடுவதை விடுத்து திமுக அரசு அதை மடைமாற்றம் செய்வதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். தமிழகத்தில் தற்போதைய சூழலில் amitshahவின் இந்த குற்றச்சாட்டு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும் நிலையில் விளம்பர திமுகவின் துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலினிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கெல்லாம் மேலாக 2 மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டிற்கான நிதி ஒதுக்காததை கண்டித்து திமுகவினரால் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் ஒன்னும் உங்க அப்பன் வீட்டு காசை கேட்கல, தமிழ்நாட்டு மாணவர்களின் பெற்றோர்கள் கட்டிய வரிப்பணத்தை தான் கேட்கிறோம் என udhayanithi வீராவேசமாக பேசியிருந்தார். இப்படி இருக்கையில் திமுக மீதான amitshahவின் குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு udhayanithi என்ன பஞ்சு பேச போகிறார் என செய்தியாளர்கள் ஆவலோடு காத்திருந்த நிலையில்தான் பதிலே சொல்லாமல் udhayanithi தெரித்து ஓடியது tasmac விவகாரத்தில் எந்த அளவுக்கு திமுகவின் மேலிடம் தூக்கத்தை தொலைத்திருக்கிறது என்பதை அம்பலப்படுத்தி காட்டியிருக்கிறது. tasmac விவகாரத்தில் அமலாக்கத்துறையின் சோதனை குறித்த கேள்விக்கு அமலாக்கத்துறை மட்டுமல்ல, மோடிக்கே இந்த திமுக அரசு அஞ்சாது, திமுக அடிமை கட்சி அல்ல, சுயமரியாதை கட்சி என சினிமாவையே மிஞ்சுமளவுக்கு பேசி அசத்தியிருந்தார் udhayanithi. ஏன் திமுக நிகழ்ச்சி ஒன்றில் பேசியவர், எத்தனை மோடி வந்தாலும் எத்தனை amitshah வந்தாலும் திமுகவை ஒன்றுமே செய்ய முடியாது, திமுகவின் கிளை செயலாளர்களை கூட மத்திய பாஜகவால் தொட இயலாது என udhayanithi பேசினார். இந்நிலையில் tasmac விவகாரத்தில் சிறை செல்ல நேரிடுமோ என்ற அச்சத்தில் திமுகவினர் வயிற்றில் புலியை கரைத்துக் கொண்டிருக்கின்றனர்.